இது அடுத்த மீடியமு சத்தியா காலையில் 9 மணி. இது
ஜெல்லி பீஸ்.
இந்த ஜெல்லி பீஸ், இது பெரிய தொல்லை பீஸ். ஜெல்லி பீஸ் எல்லாம் வந்து எப்படி கடலுக்குள்ளே போகிறாங்க தான் அவங்களோட வாழ்க்கை போகுது. அவங்களுக்கு வேறு வலை கிடைக்கிறலையா, எங்கட வலை தான் கிடைக்குது.
எல்லாரும் கஷ்டப்படுறாங்க.
இவங்க காலை விட்டுருவாங்களாம், அதால் நிதானமாக கலட்டி அவங்கள சேர்க்கணும்.
கலாட்டி.
கொண்டு போய்ட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் சுட்டெரிக்கும் சூரியனில் அவங்கள கொண்டு போய்ட்டு சேர்க்கணும். இப்படியெல்லாம் கிடந்து எடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. அதுக்கு ஒரு விலை ஒன்று அடிப்பாங்க. கால் ஒட்டஞ்சிருக்கா இல்லையாண்டு அதில் உடம்புக்கு மேலே கூத்தாடி பார்த்து ஏறி மிதிச்சு எல்லாம் செஞ்சு போட்டு தான் அதுக்கு விலை அடிப்பாங்க.
ஏறி மிட்டிக்கு.
இவனால் படுற பாடும் இந்த தரை மேல் பிறக்க வைத்தான பாட்டு இதுக்கு மிக பொருத்தமாக இருக்குது. இந்த என்ன எப்படி போனாலும் மிக பொறுமையோடு இருந்து தான் இந்த வேலையை செய்கிறார் இந்த KK Meenavan.
கேக்கு.
KK Meenavan அவர் வந்து பக்கத்தில் அவர் வந்து சொல்கிறது கடல் புலின்ட்டு. கடல் புலின்றா நீங்கள் நினச்சிக்க கூடாது, அந்த இலங்கையில் இருந்த புலிகள் இல்லை, இந்த கடலுக்கு புலி இவர்.
அது செல்லமா
அப்போ இந்த கடல் உப்பு அது புளி ரெண்டும் சேர்ந்தால் நல்ல டேஸ்ட் ஆயிரும்.
செல்லமா அழைக்கப்படுறது.
ஓ, அப்படி புளியா? கடலுக்கு இது காட்டுக்கு ஒரு புலி இருக்கிற மாதிரி கடலுக்கு ஒரு புலி இருக்கு. எந்த இடத்துலையும் இறங்கி இந்த யார் அவங்க யார் பெரியப்பா பாட்டி இவங்க முதலைக்கே கிட்ட போய் சவலால் அடித்து கோடரியால் கொத்துற கூட்டம் ஒரே கூட்டம் இந்த கூட்டம் தான்.
ஆக்கள் பார்த்தானோ.
ஓ, கண்ணாவில்
போனோம் நம்ம அப்படி.
ஏறி கொல்லி எடுக்கிற நைட்டில் இரவு 12 மணிக்கு எவனா கொல்லி எடுப்பானா? கோடரியை கொண்டுட்டு அதுவும் இந்த பாட்டி எடுக்கும்.
நாங்கள் எடுப்போம்.
அந்த கொல்லியை கூட பத்திக்கிட்டு நூற்றெடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொல்லி கொண்டு போகிறேன்றாக்கள் இருக்குதான்.
அப்படியாலே யாரை கஷ்டப்பட்டு எடுத்து வர்றது.
அப்படி ஆளுங்க இருக்கும். அவங்களோட அந்த கஷ்டமான நிலைமையை பார்த்துட்டு இவர் கொண்டு வந்த கொல்லி இருந்தாங்க, இதையும் கொண்டு போய் திருங்கிட்டு கொடுத்துருவார். இப்போ இவருக்கு நிதானமான முறையில் இவரை பேக் பண்ணி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இந்த கிண்ணியா கடல்ல இருந்து போக போகிறார் இவர்.
பாஸ்போர்ட்டில் இல்லாமல் போகிற ஒரே ஆள் வருது மட்டும்தான்.
பாஸ்போர்ட் இந்த பாட்டி தான் பாஸ்போர்ட் இல்லாமல் பல நாடுகள் பயணிக்கிறாங்க.
கொண்டாங்க,
இது போட்டு நான் அந்த லாட்ஜ் நான் எடுத்து கொடுக்குறேன்.
இந்தாங்க, கொஞ்சம் பிடிச்சிக்கலுங்க. பின்ன அது பேக்க தூக்கி தரேன். ஏண்டா அந்த இந்த நண்டெல்லாம் வச்சு அந்த நண்டை எடுத்துக்க மாட்டோம்.
நான் இதில் விட்டு பார்க்கணும் அந்த லாட்ஜ் இதில்.
இந்தாங்க, அது
லாட்ஜ் நம்பி ஆத்தோய் பொங்கல்லாம் போய் நிற்கிங்க. அது மீடியம் இருக்கு. இதான் அந்த லாட்ஜ்.
லாட்ஜ் நண்டு எடுக்கிறாங்க. பாருங்க, இவர் தான் லாட்ஜ். இவர் வந்து பெக்கிங் உடையாத புது மனுஷன். அந்த பார்த்தீங்களா, கையை பிடிச்சி கட்டி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கார். சுற்றி சுற்றி காட்டுறார். இது இதைப்ப பார்த்துட்டு எல்லாரும் வலையை கொண்டு தாட்டப்படா. ஏண்டா ஓ இந்த ஏரியாவுக்குள்ள.
ஏரியாக்குள்ள.
சரி, இது எந்த ஏரியான்னு செல்லவும் மாட்டோம். இது ஒரு கடலை செல்லுவோம், இது எந்த இடம்னு சொல்ல மாட்டோம். சரி, பார்த்துட்டீங்க.